அல்லேலூயா. அவன் எப்படி மனதை குருடாக்குகிறான்? சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருபத்தி ஐந்தை வாசிக்கும் போது சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார். வாசிங்க, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருபத்தி ஐந்து.
என் ஆத்துமா மண்ணோடு
என் ஆத்துமா எதோடு ஒட்டி கொண்டிருக்கிறது?
மண்ணோடு ஒட்டிக் கொண்டிருக்கிறது.
மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இந்த ஆத்துமாவுக்கு தெய்வம் ஒரு ஆறு அறிவு கொடுத்திருக்கிறார். எத்தனை அறிவு கொடுத்திருக்கிறாரு? ஆறு அறிவு. இந்த ஆத்மா மைண்ட் இருக்கு. இந்த ஆத்மாவுக்கு ஒரு மைண்ட், மனம், அதான் மனது. அதான் என்னது? மனது. ரெண்டாவது இந்த ஆத்மாவுக்கு உள்ளுணர்வு இருக்கு. மூணாவது இந்த ஆத்மாவுக்கு சுய சித்தம்னு ஒண்ணு இருக்கு, இதனுடைய தன்மைகள். நாலாவது நமக்கு இருக்கிற ஆத்மாவுக்கு உணர்வுகள் இருக்கு. என்ன இருக்குது சொல்லுங்க? அஞ்சாவது நமக்கு இருக்கிற அந்த ஆத்மாவுக்கு கற்பனை இருக்கு. என்ன இருக்கு? சில பேர்லாம் நைட் மெசேஜ் அனுப்புவாங்க, குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸ். அப்படின்னு என்ன அர்த்தம்? தூங்கும் போது நல்லா என்ன செய்யும்? கற்பனை கனவுகள் உனக்கு என்ன செய்யும்? ஆத்மாவுக்கு என்ன கற்பனை இருக்கு. அஞ்சாவது இந்த ஆத்மாவுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு என்ன செய்யுது? இருக்கு. இந்த முதல்ல மனதுங்கிற இந்த தலைப்பு தான் இங்க பாக்குறோம். இந்த மனதை தான் பிசாசு என்ன செய்யறான்? குருடாக்குறான். அந்த மனது என்னன்னா, பைபிள பாக்குறோம், இந்த ஆறு அறிவு என்ன தெரியுமா? முதல் அறிவு அந்த மனது பக்கத்துல தேவ அறிவுன்னு போட்டிருக்கு. என்ன அறிவு? தேவன், தேவனை குறித்து அறிகிற அறிவு. ரெண்டாவது உள் உணர்வு அப்படின்னா கிறிஸ்துவை குறித்து அறிகிற அறிவு. மூணாவது காரியம் சுய சித்தம் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரை அறிகிற அறிவு. நாலாவது உணர்வுகள் அப்படின்னா சத்தியத்தை குறித்து அறிகிற அறிவு. ஐந்தாவது கற்பனைனா இயற்கையை குறித்து அறிகிற அறிவு. ஆறாவது மனசாட்சினா பாவத்தை குறித்து அறிகிற அறிவு. அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப அப்படியே புரியாத மாதிரி இருக்கும், போக போக என்ன செஞ்சிடும்? புரிஞ்சிடும். கோச்சுக்காதீங்க. அல்லேலூயா. அப்படியே நோட வந்து யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, தூங்கிவிட கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். இப்ப பாருங்க, முதல் வசனத்துல வாசிக்கிற ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலுல இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் என்னுடைய மனதுல, என்னுடைய நினைவுல, என்னுடைய சிந்தனையில தேவனை குறித்தே அறிந்திருக்க வேண்டிய நான, அறிந்திருக்கிற என்னுடைய ஆத்துமாவை முதல்ல அவன் என்ன செய்யறான் சொல்லுங்க? என்ன செய்யறான்? குருடாக்குறான். எனக்கு சில போராட்டங்கள், சில பாடுகள், சில வேதனைகள் எங்க வாழ்க்கையில வரும் பொழுதெல்லாம் நாங்க கர்த்தர் செய்த அற்புதங்களை நினைக்கணும். பழைய ஏற்பாடு திரும்பி பார்க்கும்போது சில சில ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஜனங்களுக்கு வரும் பொழுது தெய்வம் அவங்க கூட நின்று செய்த அற்புதங்களை, அடையாளங்களை, தேவனை குறித்து என் சிந்தையில நினைத்து என் வாழ்க்கையிலும் அவர் மாற்ற வல்லவர் என்பதை நான் செயல்படுத்த, நான் அறிந்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டிய என்னுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரும் பொழுது முதல்ல பிசாசு என்னுடைய மனதை என்ன செய்யறான்?
குருடாக்குறான். என்னுடைய சிந்தனை என்ன செய்யறான்? என்னுடைய ஆத்மாவை என்ன செய்கிறான்? குருடாக்குறான். எப்படின்னா ரெண்டாவது சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருபத்தி அஞ்சுல வாசிக்கும் போது எப்படி குருடாக்குறான் தெரியுமா? அது என்னுடைய ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. பைபிள் ஒரு வசனம் இருக்கு, மேலானவைகளை என்ன செய்யுங்க, நாடுங்க. பரலோகத்துக்குரியவைகளை என்ன செய்யுங்க, தேவ சித்தத்துக்குரியதை என்ன செய்யுங்க, நாடுங்க. தேவ சித்தத்தை செய்வதையே. ஆனா இன்னைக்கு சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்றாரு, என் ஆத்துமா மண்ணோடு என்ன செய்கிறது, இந்த பூமியோடு என்ன செய்கிறது, என்னுடைய சிந்தனை பூமியோடு என்ன செய்யுது, என்னுடைய எண்ணம் பூமியோடு என்ன செய்யுது. எப்படி வஞ்சிக்கிறான் பாருங்க பிசாசு. எப்படி என்னுடைய எண்ணம் பூமியோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. பூமியில இருக்கிற எல்லா ஆசா பாசங்களையும் எனக்கு முன்னாடி என்ன செய்யறான், வைக்கிறான். நல்ல சொல்லுங்களேன். பெஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ஒரு மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. சொல்லணும்னா, நான் இப்படி நடந்து போகும்போது ஒரு சினிமா படம் போஸ்ட் என் கண்ணுக்கு முன்னாடி என்ன செய்யுது இருக்கு. நான் பரிசுத்தவான், ரட்சிக்கப்பட்டவன், ஆத்துமா மீட்பை அடைந்தவன், ஆண்டவரை ஆராதிக்கிறவன். இப்ப சினிமா போஸ்ட் பாக்குறேன், அதுல நல்ல ஒரு ஹீரோ, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹீரோ, ஒரு ஒரு பழங்காலத்துல நல்ல ஒரு நடிகை, அந்த உடை இடையெல்லாம் பார்த்தா ரொம்ப கவர்ச்சியா இருக்கு, கவர்ச்சியா இருக்கு. நான் போறேன், போகும்போது பாக்குறேன், யதார்த்தமா பாக்குறேன், அது அது என்ன இல்லை, பாவம் கிடையாது. இப்ப போயிட்டு இருக்கும்போது என் சிந்தனையில பிசாசு சொல்றான், திரும்பி என்ன செய்யும்? மறுபடியும் சொல்லுங்க, திரும்பி என்ன செய்ய பாரு, திரும்பி என்ன செய்ய பாரு. நான் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கிறேன்னு நீங்க சர்ச்சுக்கு போற நேரத்துல ஆமென், திரும்பி என்ன செய்ய பாரு. ஆறாவது இந்த டைம் பத்து மணி ஆகி போச்சு, ஆனா நான் திரும்பி என்னத்தை பாக்குறேன், அதை பாக்குறேன், அதை வாசிக்கிறேன், அதை படிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டு, உலகத்தோடு ஒட்டி கொண்டு, பிசாசுடைய வஞ்சனை அதுதான். இன்னைக்கு அநேகருடைய ஆத்துமா, அநேகருடைய சிந்தனைகள் மொபைல் போனுக்குள்ள போயிடுச்சு, அநேகருடைய சிந்தனைகள் உலகத்துக்குள்ள போயிடுச்சு, அநேகருடைய சிந்தனைகள் டிவி சீரியலுக்குள்ள என்ன செஞ்சிருச்சு, போயிடுச்சு. மண்ணோடு இழுத்து வைத்திருக்கிற ஆத்துமா. அல்லேலூயா. சிலருடைய அநேகருடைய சிந்தனைகள் எல்லாம் நம்ம நம்முடைய எதிர்காலத்துல இருக்கிற மிகப்பெரிய வலுவான வலுவான ப அந்த வேதனைகள், சுமைகள் இது மேலே என்ன செஞ்சிருச்சு, கொண்டு வந்துட்டான். நம்ம இருதய, நம்முடைய மனதை குருடாக்கி. அது எப்படி தெரியுமா, நாளடைவுல அந்த சிந்தனைகள் எப்படி தெரியுமா மாறுது? இன்னொரு வசனத்தை வாசிங்க, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருபத்தி எட்டுலயே வாசிங்க, வேக வேகமா வாசிங்க.
சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது.
சஞ்சலத்தால் என் ஆத்மா என்ன செய்யுது, கரைந்து போகுது. மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஆத்மா சஞ்சலத்தால், சிந்தனை அப்பப்ப என்ன செய்யுது, அப்படியே நம்மளை போட்டு நம்ம சரீரத்தையே கரைச்சிரும். பாக்குறீங்களா? சில பேர் சொல்லுவாங்க அகத்தின் அழகு. இப்ப வேதனை எல்லாம் சிந்தனையில கொண்டு வந்து வச்சிருவாங்க பிசாசு. இல்லையா? அது நம்ம வாழ்க்கையவே, நம்ம சரீரத்தை பலவீனத்தினால குடும்பத்தை ஒண்ணும் இல்லாம கரைக்க ஆரம்பிக்கும். இன்னொரு வசனத்தை வாசிங்களேன், அதே சங்கீதம் நாற்பத்தி நாலு இருபத்தி அஞ்சுல ஒரு வாசிங்க.
எங்கள் ஆத்துமா புழுதி மட்டும் தாழ்ந்திருக்கிறது.
எங்கள் ஆத்துமா எப்படி இருக்குதா?
புழுதி மட்டும் தாழ்ந்திருக்கிறது.
புழுதி மட்டும் தாழ்ந்து இருக்கிறது.
எங்கள் பலிகள்
புழுதின்னு சொன்னாலே அழுக்குன்னு அர்த்தம். சொல்லுங்க, மண்ணை விட புழுதி ரொம்ப, ஆமாவா இல்லையா? மண்ணை விட புழுதி ரொம்ப அழுக்கு. ஆத்துமா அப்படியே அழுக்கா மாறுது. சிந்தனைகள் அழுக்கா என்ன செய்யுது? மாறுது. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி வஞ்சிக்கிறான் பாருங்க. குருடாக்குனதுக்கு அப்புறம் ஆத்மாவை மண்ணோட உலகத்தோடு ஒட்டி வைக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கணும். அதுதான் பிசாசுடைய வேலையை. நல்ல கவனம் பண்ணுங்க. மத்தேயு நாலாம் அதிகாரம் நீங்க வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசம் முடிஞ்சு வந்தோன்னா யார் தான் இருந்தா? வெளியே வந்தோம் ஏசப்பா வந்தோன்னா ஏசப்பா வரவேற்க யார் வந்தா? ஆனா பிரேயர் முடிஞ்சு வரும்போது யார் வந்தா? சோதனைகள். பிசாசு தான் இருந்தா. நீங்க சர்ச்சுக்குள்ள சர்ச்சு முடிச்சு வெளியே போகும்போது யார் தான் இருப்பா? சில பேர்லாம் சொல்றீங்க, ஏன் பாஸ்டர் வெளியே போகும்போது இருக்காங்க, எங்க பக்கத்துலேயே தான். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இப்ப கூட எங்க பையனே தான் நான் பாருங்க, நான் எப்படி தூங்கிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. நான் சொல்ல புரியுதா இல்லையா? ஆமென். அல்லேலூயா. சோதனைக்காரன் வந்துட்டு ஆண்டவர் சொல்ற, ஆண்டவர்கிட்ட வந்து அவன் தர்க்கம் பண்ண சொல்றான், இந்த கல்லை என்ன செய்யுங்க, அப்பமா மாத்துங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது வைக்கிறான், இந்த மேல இருந்து கீழே என்ன செய்யுங்க. அவருடைய ஆத்மாவை திருட பார்க்கிறான். தேவ தேவனை குறித்து அறிந்து அறிந்துட்டு வர ஆத்மாவை என்ன செய்யறான்? திருட பார்க்கிறான். அவருடைய சிந்தனையை திருப்ப பார்க்கிறான். அவருடைய மனதை குருடாக்க பார்க்கிறான். அல்லேலூயா. மூணாவது காரியம், மண்ணோடு கொண்டு போய் நிறுத்துறான். என்ன மண்ணோடு? உலகத்தை அப்படியே செய்யறான். உலகத்துல இருக்க அருவருப்புகள் எல்லாம் கர்த்தர் காட்டுறான். இன்னைக்கு அந்த அருவருப்புகள் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா என்ன சொல்லுவோம்? இயேசு நாமத்துல அப்பால போ ஓ சொல்லிடுவீங்களோ? ஆமென், ஆமென். ஆண்டவருடைய சிந்தனையை திருட பார்த்தான், புழுதியாக்க பார்த்தா முடியல. ஆனா இன்னைக்கு அநேகருடைய ஆத்துமாக்கள் புழுதியாக இருக்கிறது. நல்லா கவனமா கேளுங்க. உலகத்துக்கு தேவை, உலகத்தில் நம்ம வாழும்போது நமக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் அவர் தர வல்லமை உள்ளதா இருக்கிறார். ஆத்மா வஞ்சகத்துல சிக்கி இருக்குமானால் பரலோகம் போக முடியாது, வாழ்க்கையிலும் நன்மைகளை பெற்றுக்கொள்ளவே முடியாது. சிந்தனை புழுதியா மாத்திடுவான், அழுக்கா மாத்திடுவான் சிந்தனை. சில நேரத்துல இன்னைக்கு ஆராதனைக்கு போகலன்னா என்ன, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு அவங்க கொண்டு வர எண்ணங்கள் நம்ம ரெடியா நிற்போம் ஆண்டவரை தேடுறதுக்கு. ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி சர்ச்சுக்கு என்ன செய்யணும்? எதையாவது ஒண்ணு உணர்ச்சிடுவோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆத்துமாவை குருடாக்கும். ஆமென். மனதை குருடாக்கும். வஞ்சனையில இன்னைக்கு நிறைய பேர் மாட்டி, நிறைய பேருடைய ஆத்மா வஞ்சனையில என்ன செய்யும்? உங்க ஆத்மா வஞ்சனையில மாட்டிக்கிச்சா? உறுதியா இருக்குதா? இருக்குதா இல்லையா? இல்லைன்னு நம்புறேன். ஆமென். இங்கதானே இருக்கீங்க?
இல்லையா?
இங்க இருந்தீங்கன்னா புழுதியா இல்லைன்னு அர்த்தம். அல்லேலூயா சொல்லுங்க. அடுத்த ஒரு வசனத்தை கூட என்னோட திருப்பி வாசிங்க. சங்கீதம் பதிமூணு ரெண்டு. சங்கீதம் பதிமூணு ரெண்டு வேகமா.
என் இருதயத்தில் என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே
என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன். பாருங்க, பிசாசு நம்ம ஆத்மாவை பிடிச்சிட்டான்னு வைங்களேன், அதுக்கப்புறம் சிந்தனையில என்ன வந்துடும்? சஞ்சலம். சொல்லுங்க, எண்ணத்துல என்ன வந்துடும்? சஞ்சலம். வெளியில நம்ம நல்லா சிரிக்கலாம், குடிக்கலாம், பழகலாம். ஆனா நம்முடைய உள்ளான மனிதன், ஆத்மா என்கிற மனிதன், ஆத்மா என்கிற சிந்தனை சஞ்சலத்தால் நிரப்பப்படுகிறது. வாசிங்க அந்த வசனத்தை. என் எதுவரைக்கும் என் சத்துரு என்ன தன்னை உயர்த்துவான்.
எதுவரை தன்னை உயர்த்துவான்.
சில நேரத்துல நம்ம நினைப்போம், இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கணும்னு நினைச்சிருக்கேன், முடிவு பண்ணிருக்கேன், தீர்மானம் எடுப்போம். அந்த டைம் வரும்போது பிசாசு ஆத்மா மேல ஏறி என்ன செஞ்சுக்கிறான்? சிந்தனை மேல என்ன செஞ்சுக்கிறான்? நான் சொல்ல புரியுதா இல்லையா? ஆத்மானா என்ன சொல்லுங்க? ஆத்மா.